சித்தையன் கோட்டை பேரூராட்சி பழைய பள்ளிவாசல் தர்காவில் மத நல்லிணக்க கந்தூரி எனும் அன்னதான விழாவில் திரளான கலந்து கொண்டு பொதுமக்கள் அன்னதானத்தை பெற்று சென்றனர். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் சித்தையன் கோட்டை பேரூராட்சி பழைய பள்ளிவாசல் தர்காவில் மிகவும் பிரசித்தி பெற்ற முகைதீன் ஆண்டவர் ஜெயிலானி சந்தனக்கூடு திருவிழாவை முன்னிட்டு இன்று கந்தூரி என்னும் அன்னதான விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அனைவரும் கடும் வெப்பத்தையும் பொருட்படுத்தாது வரிசையில் இன்றி அமைதி காத்து இந்த அன்னதானத்தை பெற வரிசையில் காத்திருந்தனர். இதில் ஆயிரம் கிலோ அரிசி மற்றும் முன்னூறு கிலோ காய்கறிகள் வைத்து சமைத்த உணவை பொதுமக்கள் வாங்கி சென்றனர். இந்நிகழ்வில் முன்னதாக கொடியேற்றத்துடன் துவங்கிய விழாவானது பள்ளிவாசல் இமாம் மற்றும் முத்தவாளிகள் தலைமையில் ஃபாத்திமா ஓதப்பட்டு இந்த அன்னதான விழாவானது நடைபெற்றது. விழாவில் சித்தையன் கோட்டை, அழகர் நாயக்கன்பட்டி, புதுப்பட்டி, சேடப்பட்டி, ஆத்தூர், திண்டுக்கல் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தாங்கள் கொண்டு வந்த பாத்திரங்களில் நெய் சாதங்கள் மற்றும் தால்சால்களை வாங்கி சென்றனர். மேலும் இது பற்றி ஜமாத்தரிடம் கேட்கையில் அவர்கள் கூறியதாவது: முகைதீன் ஆண்டவர் ஜெயிலானி சந்தனக்கூடு திருவிழா என்பது முகைதீன் ஆண்டவர் நினைவாக நடத்தப்படும் ஒரு கந்தூரி விழா நிகழ்வாகும். இதில் சந்தனக்கூடு ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு சந்தன பூசு நிகழ்வுகள் நடைபெறும். பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் ஈர்க்கும் ஒரு முக்கிய மத நல்லிணக்க நிகழ்வாகும். மேலும் விழாவானது ரஃபில் ஆகிர் மாதத்தில் நடைபெறுவது வழக்கம். இந்த கந்தூரி விழா நபிகள் நாயகம் பிறந்த தினத்தை ஒட்டியும் கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த விழாக்கள் முகைதீன் ஆண்டவர் அமைந்துள்ள தர்காக்களில் நடத்தப்படுகின்றன என கூறினார். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை சித்தையன்கோட்டை வடக்கு பள்ளிவாசல் ஜமாத் நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் செய்திருந்தனர்.
பல ஆண்டுகளாக சித்தையன்கோட்டை பெரிய பள்ளிவாசலில் கந்தூரி விழா நடந்து வருகிறது. இன்று அனைத்து மதத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இதையொட்டி வரக்கூடிய அடுத்த நாள் உருசு நிகழ்ச்சிகளிலும் சிறப்பாக இரண்டு நாள் நிகழ்வாக நிகழ்வாக மொய்தீன் ஆண்டவர் அப்துல் காதர் ஜெயிலானி அவர்களின் சந்தனக்கூடு உருஸ் விழா நடந்து வருகிறது. அனைவரும் இருந்து இறை அதாவது இறைவனிடம் துவா செய்ய வேண்டும்.
சரி, கடந்த எத்தனை ஆண்டுகளாக இது தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறதுங்க?
கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேலாக.
முகைதீன் ஆண்டவர் அவர்களின் ஒரு நினைவாக பண்றீங்களா?
ஆமா ஆமா, மொஹிதீன் ஆண்டவர் ஜெயிலானி.
சரிங்க சரிங்க சரிங்க.